அம்மா பல அறிவுரைகளை சொல்கிறார்கள். ஆனால் அவர்கள் சொல்கின்றபடி நாம் நடக்கிறோமா என்பது சந்தேகம்தான். நமக்கு தேவையானதை மட்டும் நாம் எடுத்துக்கொள்கிறோம். பொதுவான விஷயங்களை நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எது எப்படியானாலும் அம்மா சொல்வதைச் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். நாம் செய்வதைச் செய்து கொண்டே இருக்கிறோம். அப்படி இருக்கும் காரணத்தால் உலகத்தில் இன்பமும் துன்பமும் கலந்துதான் வந்து கொண்டிருக்கும். அதனால் அம்மா சொல்லும் அருள்வாக்கில் நம்மால் முடிந்த அளவு பின்பற்றக்கூடிய மனப்பாங்கு நமக்கு இருக்க வேண்டும். அம்மா இன்றைய அருள்வாக்கில் நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று இவை ஐந்தும் தம்முடைய இயல்பான நிலையிலிருந்து கொண்டு தம் இயல்பான வேலையைச் செய்கின்றன. அதுபோல் புழுப்பூச்சி விலங்கினங்கள் அனைத்துமே தங்கள் இயல்பு நிலை மாறாமல் அவரவருக்கு வழங்கப்பட்ட இயல்பு நிலையிலேயே வாழ்க்கையை நடத்துகின்றன. ஆனால் இந்த மனித இனம் மட்டும் தன் இயல்பு நிலையிலிருந்து மாறுபட்டு வாழ்வதால்தான் எல்லா துன்பங்களும் வருகின்றன என்று அம்மா கூறுகின்றார்கள். எல்லா உயிரினங்களுக்கும் உயிர் ஒன்றுதான். ஆனால் மனங்கள் மாறுபடுகின்றன. நல்ல ஒழுக்கமும் நல்ல குணமும் இருந்தால் கட்டாயம் அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். அவ்வாறு இல்லாத மனிதனுக்கு சாகும் வரை அமைதி இருக்காது. ஓம் சக்தி.